அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. வீடு வந்துட்டு வடக்க பார்த்து அமைந்துள்ளது. மூணு வருஷத்து வீடு, அதை ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. இது ஹாலு. ஹாலு ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. ஹாலுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு ரூமும் இருக்குது. ஒரு ஸ்டோர் ரூமாகவும் வச்சுக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நிலத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. வித்து அட்டாச்சு டாய்லெட்டாக அமைந்துள்ளது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட் கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. இன்வெர்ட்டருக்கும் கனெக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லுமே ரெனோவேட் பண்ணியிருக்காங்க வீடை. இது attach western type toilet, low சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு நேர்த்தியான ஒரு இன்ஜினியர் தான் பில்டிங்கை வாங்கி ரெனோவேட் பண்ணியிருக்காரு. லேண்டு ஏரியா வந்துட்டு ஆயிரத்தி ஐம்பது சதுரடி இருக்குது. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் எண்ணூற்றி ஐம்பது சதுரடி கிட்ட பில்டப் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இது ஓரளவு நார்மல் சைஸ்லாம் இருக்குது. இதுலேயும் ஒரு இண்டியன் டைப்பில் டாய்லெட்டு அமைந்துள்ளது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெலாம் இருக்குது. நல்ல ஒரு சிங்கிள் ஃபேமிலிக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. இது இண்டியன் டைப்பில் டாய்லெட்டு. இது லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரேட்டு வந்துட்டு முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. வீடு வடக்க பார்த்து அமைந்துள்ளது. இடம் வந்துட்டு வடகிழக்கு கார்னராக இருக்குது. அடுத்து இது கிச்சனு. கிச்சனு அக்னி மூலையில் அமைந்துள்ளது. வாஸ்துபடி வீடு ஓரளவு வாஸ்துபடியே அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். கிச்சன்லேயே சின்னதாக ஒரு பூஜை ரூம் இருக்குது. அடுத்து இது மாடி ஃபுல்லும் ரூஃப் ட்ரெஸ்ஸாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவுலையும், நிலத்துக்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. குடியிருப்பு நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடும் அமைந்துள்ளது. மேலே ஒரு டியூஷன் சென்டர் மாரி வச்சுக்கிறதுக்கும் ஷெட்டுலாம் போட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. காமனாக இண்டியன் டைப்லேயும் ஒரு டாய்லெட்டு அமைந்துள்ளது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். ஃபுல்லுமே வீடாக இருக்குது. சேஃப்டியான ஏரியா தான். பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்பும் அமைந்துள்ளது. ஃப்யூச்சர் டவுன் லிமிட்லேயும் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.